வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்றத்தை பணிக்கான பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர், மசால்ச்சி மசால்ச்சி நைட் watchman இந்த மாதிரி பணியிடங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கில் டெஸ்ட் வந்து போயிட்டு வந்திருப்பீங்க. அதில் நிறைய பேர் நிறைய அனுபவங்களை வந்து சொல்லியிருப்பீங்க நீங்கள், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பை தான் நீங்கள் ஃபுல்லாக நம்பியிருப்பீங்க. இப்போ அதுக்கான மார்க்கு தான் விட்டுருக்காங்க, ரிசல்ட் கிடையாது, மார்க்கு தான் விட்டுருக்குறாங்க, சரிங்களா? இந்த மார்க் வந்து இனிமேக்கு ஒரு கட் ஆஃப் வந்து வெளியிடுவாங்க. அதாவது லிஸ்ட்டு, அதாவது என்ன லிஸ்ட்டு அப்படின்னா இன்டர்வியூக்கான லிஸ்ட்டு வந்து வந்து வெளியிடுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இருபத்தி எட்டு மதிப்பெண் பெற்றிருந்தீங்கன்னா, சரிங்களா, அவங்க சொல்கிற குறைஞ்சபட்ச மதிப்பெண் வந்து இருபத்தெட்டு மதிப்பெண் பெற்றிருந்தீங்கன்னா ப்ரியாரிட்டியில் உள்ளவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ப்ரியாரிட்டியில் உள்ள வாய்ப்பு கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் இந்த இருபத்தெட்டு மார்க் விழாது. கண்டிப்பாக முப்பது மார்க்கு முப்பத்தஞ்சு மார்க்கு இந்த ரேஷியோவில் வந்து போட்டிருப்பாங்க. யார்? முன்னுரிமை கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு, அதாவது விதவை, அதாவது ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் புரிந்தோர், அடுத்து தமிழ் வழி சான்று, இந்த மாதிரி உள்ள நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு மார்க் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது, பிரகாசமாக இருக்குது. அதனால் நீங்கள் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்துட்டோம் நமக்கு கிடைக்காது, அப்போ இதுக்கெல்லாம் கட் ஆஃப் வந்து கூட வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு அந்த ஃபீலிங்கை தயவுசெய்து விட்டுருங்க. நீங்கள் ப்ரியாரிட்டியில் இருந்து இந்த அளவுக்கு முப்பத்தஞ்சு மார்க் கிட்ட எடுத்திருந்தீங்கன்னா, இல்லை அதுக்கடுத்து முப்பத்தாறு முப்பத்தி ஏழு தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம்தான், நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை. முன்னுரிமையற்றவர் இருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு தான் கட் ஆஃப் வந்து கூடும். எப்படின்னா இப்போ வந்து பிசியில் இருப்பாங்க, பிசியில் இருப்பாங்களா, அந்த மாதிரி ஜென்ரல் மென் இல்லைன்னா உமன் இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது தமிழ் வழி சான்றிதழோ இல்லை அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேறு ப்ரியாரிட்டி முன்னுரிமை சான்றிதழ், ஏதோ ஒரு முன்னுரிமை சான்றிதழ் இல்லாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நாற்பது புள்ளி அஞ்சு அப்படிங்கிறதுல வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டியில் உள்ளவங்க எண்பத்தெட்டு மார்க் எடுத்து எடுத்திருக்காங்க ரிட்டன் எக்ஸாமில், ப்ளஸ் நாற்பது மார்க் வந்து எதில் எடுத்திருக்காங்க, இப்போ ஸ்கில் டெஸ்ட்டில் எடுத்திருக்காங்க. ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தெட்டு மார்க் வருது. அதோட இன்டர்வியூ மார்க் வந்து மொத்தம் முப்பது. அதில் கண்டிப்பாக அவங்க ஒரு இருபத்தஞ்சி மார்க் எடுத்துட்டாங்க அப்படின்னா டோட்டலாக ஒன் ஃபிஃப்டியை தாண்டிடுது. கண்டிப்பாக ஒன் ஃபிஃப்டியை வந்து தாண்டிடணும். அப்படி தாண்டிருச்சு அப்படின்னா இரநூறுக்கு ஒன் ஃபிஃப்டியை தாண்டிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு வந்து உறுதியாக வந்து கிடைக்கும், சரிங்களா? அதை விட ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிடுவாங்க, சரிங்களா?
அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த செய்முறை தேர்வு வந்து மதிப்பெண் வந்து எழுபது, அதில் குறைஞ்சபட்ச தேர்ச்சி மதிப்பெண் வந்து இருபத்தி எட்டு. அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க இந்த இருபத்தெட்டு மார்க் எடுத்தால் கூட அவங்களுக்கு காம்படிஷன் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து கூப்பிடுவாங்க. அவங்க இருபத்தி ஏழோ இருபத்தி ஆறோ எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கூப்பிட மாட்டாங்க. சரிங்களா? இதுக்கான பாஸ் மார்க் எவ்வளவு? இருபத்தெட்டு. ஆனால் இருபத்தெட்டு எடுத்த எல்லாத்தையும் கண்டிப்பாக கூப்பிட மாட்டாங்க. சரிங்களா? அந்த ப்ரியாரிட்டியில் அந்த கம்யூனிட்டி கேட்டகரியில் போட்டியாளர் வந்து எல்லாருமே சேமாக இருபத்தெட்டு இல்லை அதுக்கு கீழே இருபத்தஞ்சி அந்த மாதிரி எடுத்தால் மட்டும்தான் அவங்கள வந்து கூப்பிடுவாங்க. சரிங்களா? உங்களுடைய மதிப்பெண்ணை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு கூடிய விரைவில் இந்த டிசம்பர் இறுதிக்குள்ளே உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த இதை முடிச்சிருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சரிங்களா? அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல் பண்ணாதீங்க. அது மார்க் குறைஞ்சிருச்சுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நல்ல மார்க்கு தான். அதனால் ஃபீல் பண்ணுறத விட்டுருங்க தயவுசெய்து. அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிங்க. இந்த எக்ஸாமில் கொஞ்சம் ஃபெயில் ஆனவங்க, எதிர்பார்த்த மார்க்கு சரியாக வராதவங்க, ஃபீல் பண்ணாதவங்க, அடுத்து நாங்கள் ஃப்ரீ கிளாஸ் வந்து எடுக்கிறோம். சரிங்களா? அந்த ஃப்ரீ கிளாஸில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? போன வாரம் நாங்கள் சண்டே வந்து நடந்துச்சு. இந்த வாரம் சண்டேவும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.